உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இப்போ பொங்கல் பண்டிகை நெருங்கிருச்சு. இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிற போதே இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு இது இந்த ஆண்டு என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற இந்த கேள்விகள் இருக்கும். ஸோ ஏற்கனவே வந்துட்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, ஸோ இது கொடுக்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. இப்போ பலரும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே வந்துட்டு சென்ற ஆண்டுலாம் வந்துட்டு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. ஸோ இதை கூட்டி கொடுக்கணும். இப்போ இந்த வெள்ளம்லாம் சென்னையில் வெள்ளம், தென் மாவட்டங்கள் வெள்ளங்கள்லாம் இருக்குது. இதில் பலரும் வந்துட்டு பல கஷ்டங்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்துட்டு பணம், ரொக்க பணம் கொடுக்கலையே, ஸோ அதையும் வந்து 3000 கொடுக்கணும், 2000 கொடுக்கணும்னு அப்புறம் அரசியல் கட்சிகளை பலரும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தமிழக முதலமைச்சர் அவர்களும் வந்து இது தொடர்பாக வந்து ஆலோசனை இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ இந்த 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ பச்சரிசி, முழு கரும்பு இதோடு சேர்த்து இப்போ பணம், ரொக்கப்பணம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த ரொக்கப்பணம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற இந்த கேள்விகள் இருக்கு இல்லையா? அதாவது மத்திய மாநில அரசு அதிகாரிகள், அடுத்து இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடியவங்க, சர்க்கரை மட்டும் வாங்கக்கூடிய ரேஷன் அட்டை, இவர்களை தவிர்த்து மற்ற அட்டைக்கு இந்த 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ பொங்கல் பரிசு தொகை 1000 ரூபாய் இந்த ஆண்டு கிடைக்கிது. இந்த மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இதனால் இதை இந்த ஆண்டு கொடுப்பாங்களா, இல்லை இதை நிப்பாட்டி வச்சுருவாங்களா, இல்லை இது பொங்கல் கழித்து தான் வருமா, அதற்கு முன்பே வந்துருமா, இந்த கேள்விகளும் சந்தேகங்களும் பலருக்கும் இருக்கும். இப்போ அதையும் ஒரு தெளிவுபடுத்திட்டாங்க. இந்த மகளிர் உரிமை தொகை பொங்கலுக்கு முன்பே, அதாவது ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கக்கூடிய இந்த மகளிர் உரிமை தொகை இப்போ பொங்கலுக்கு முன்பாகவே 10ஆம் தேதிக்குள் வழங்கப்பட வேண்டும், வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லிட்டாங்க. அப்போ மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் அது இதுவரைக்கும் பெற்றுக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த உரிமை தொகை நிறுத்த போகிறதில்ல, அது வழக்கம் போல் கொடுக்க போகிறாங்க. அதோடு சேர்த்து இந்த பொங்கல் பரிசு தொகையோட 1000 ரூபாயும் கொடுக்க போகிறாங்க. இந்த 1000 ரூபாய் எங்கு பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் ரொக்கமாக கொடுக்கப்படும். அந்த மகளிர் உரிமை தொகை வந்து வங்கி மூலமாகவே செலுத்திடுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதாங்க உறவுகளே. 1000 ரூபாயோடு சேர்த்து பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, அடுத்து முந்திரி, இதெல்லாம் வந்துட்டு இந்த தொகுப்பும் கொடுக்குறாங்க. இந்த பொங்கல் சேலை கொடுப்பாங்க இல்லையா, அதுவும் வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இப்போ இந்த பொங்கல் பரிசு தொகை 10ஆம் தேதிக்குள் அனைவருக்குமே கிடைக்கும்படி ஒரு டோக்கனும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ நீங்கள் டோக்கன் பெற்று நீங்கள் இதை வாங்கி கொள்ளலாம். ஸோ இதுதாங்க உறவுகளே. 1000 ரூபாய் குறைவுதானே, கூடுதலாக கொடுக்கக்கூடாதா இப்படிங்கிற இந்த கேள்விகள் அதெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் நமக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு வகையில் வந்துட்டு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா மிடில் கிளாஸ் அதற்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு சப்போர்ட்டு தான். ஸோ மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.